உங்க நண்பர் துரோகிகள் யாரு, உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது யாரு, உங்க எதிரி யாரு. ஆனா கடனை சீக்கிரம் கொடுத்துரும். கடனை வாங்கி அதை அவமானப்படுத்துறதுக்கு எல்லா வழிகளும் கொடுக்கும். அப்ப ஏன் அதை கொடுக்குது?
முழுசும் அவங்க வந்து நம்பி இருக்கும்போது அவங்க வந்து நம்மள முழுசும் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. 100% இல்ல.
கோச்சாரம் 10% தான். ஆனா இந்த ஜென்ம சனி அட்டம சனி வரும்போது மட்டும் அது ஒரு 20-30% கொஞ்சம் வலுத்து செயல்படும். பொருளாதார ரீதியாக நான் இதை செய்கின்றேன் அதை செய்கின்றேன், எதையாவது ஒன்று தொழில முதலீடு போடுறது.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா 6 ராசிகளை பிடிப்பார், 6 ராசிகளை விடுவிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது பிடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மேஷ ராசிக்கு விரய சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், கும்ப ராசிக்கு குடும்ப சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இந்த வருடங்கள் சனி பகவான் வலம் வரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். அப்ப சனி இல்லாம அனுபவம் கிடையவே கிடையாது. 30 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷமாக பயிற்சியாகி டோட்டலா 12 கட்டத்துக்கும் வருவார். அப்ப சனி என்பவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 2.5 வருஷம் இருக்கும் பொழுது நம்ம ஜாதகத்துல 12 ராசி கட்டம் இருக்குங்களா, 6 ராசி கட்டத்தை கிளியர் பண்றார். அடுத்த தடவை பயிற்சி ஆகிறப்போ மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய 6 ராசியில இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நன்மைகளை செய்து கொடுப்பதற்கே சனி பகவான் பயிற்சியாகி வருகிறார் அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதகத்துல நாம இப்ப சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக, உறவுகள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். பொய்யாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார், உண்மையாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார். நம்பிக்கையானவர் யார், நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து நமக்கு ஒவ்வொரு ஷெடியூலா இவங்கதான் உண்மை, இவங்கதான் பொய், இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பயிற்சி ஆவதை வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது.
நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசி பிடிக்கிறார் அப்படின்னாலோ 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களே, ஜென்ம சனி, உங்க சந்திரனுக்குள்ள சனி வரப்போறார். சந்திரன் உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள், இது எல்லாத்தைக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுதுன்னு நினைச்சுக்கோங்க. உங்க குழந்தைத்தனத்திலிருந்து உங்களை ஒரு மெச்சூரிட்டியான பர்சனா மாத்த போறாரு. உங்களுடைய கர்ம கணக்கை கழிக்க போகிறார். ஒருவருடைய கர்ம கணக்கு கழியும் பொழுது மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் தானாக தேடி வரும். உங்களுடைய மூளை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய மனசு, உங்களுடைய உடம்பு, இது எல்லாத்துக்குமே பாதிப்பை கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறதுனா பயப்படாதீங்க. ஏன்னா எல்லாருமே நம்ம சொல்றது மீனராசி ஜென்ம சனி வருதுன்னு ரொம்ப பயந்த ஒரு இதுலதான் இருக்கும். ஏன் அப்படி சொல்றோம்னா, சனி உள்ள வர்றப்போ நமக்கு வந்து சந்திரன் அப்படிங்கிறது மதியை, அதாவது மதி இழந்துருவோம். நம்ம என்ன பண்றோம், என்ன செய்ய மாட்டோம், அதே போல நம்மளுடைய நிலைகள் என்ன. சந்திரன் வந்து மயக்கத்தை கொடுக்கக்கூடியவர், ஆசைகளை கொடுக்கக்கூடியவர். நம்மளை மீறி சில விஷயங்களை செஞ்சு விட்டுருவார் அவர். அப்ப என்ன, நம்மளை மீறி தப்பான ஒரு வழியில போக விடாம இந்த சனி 30 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்மளை பிடிக்கிறார். அந்த 2.5 வருஷத்திலேயே நம்மளை தப்பான வழியில போக விடாம காப்பாத்திடுவார். அப்ப சந்திரன் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா நம்மளைய கெட்ட வழியில ஒரு இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் சந்திரனுங்கிறது. அதே போல ஆசைகள், மோகம், சந்தோஷங்கள், இதுக்கெல்லாத்துக்கும் சந்திரன் வர்றாரு. அப்ப அதுல அன்லிமிட்டடா போகாம குடும்பம், குழந்தை, தேவை, இவங்க வேணும், இவங்க வேண்டாம், இதுதான் நம்ம உலகம், இந்த பிறவி இதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம், இது போல விஷயங்கள் நம்ம செய்வோம், இதுதான் உன்னுடைய தேவை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி உள்ள வர்றப்பதான் நமக்கு கொடுப்பார். அப்ப சனி உள்ள வர்றப்ப வேற என்ன செய்வார் அப்படின்னா, உங்க நண்பர்கள் யாரு, உங்க நண்பர் துரோகிகள் யாரு, உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது யாரு, உங்க எதிரி யாரு, உங்க கூட இருக்கிறவங்க யாரு, இது எல்லாத்தையும் டோட்டலா காட்டி கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாம உடல்நிலையில பிரச்சனைகள், உங்க உடம்புல இருக்கக்கூடிய தொல்லைகள், உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறது வெளியே காட்டி கொடுக்கறது. நீங்க யார், உங்களுடைய திறமைகள் என்ன, இவ்வளவு நாள் நீங்க வந்து ஜென்ம சனிக்கு இப்ப நீங்க உங்களுடைய குணங்கள் என்ன அப்படிங்கறது நீங்க வேணா ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நோட் போட்டு இதுதான் உங்க குணம், இப்படிதான் இருப்பீங்க அப்படிங்கறது எல்லாமே எழுதிக்கோங்க. இந்த 2.5 வருஷம் கழிச்சு எழுதுங்க, நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். டோட்டலா உங்களை மாத்திருப்பாரு. இப்ப நீங்க கல்லு, உங்களை வந்து இப்ப செதுக்க போகிறார், உங்களை சிலையா வடிக்க போகிறார்.
அப்ப அந்த சிலையை வடிக்கும் பொழுது வலி வேதனை இருக்கத்தான் செய்யும், தாங்கித்தான் ஆகணும். யாரா இருந்தாலும் அதுதான். அடுத்து மேஷராசி, மேஷராசிக்கு அது நடக்கும். அடுத்து ரிஷபராசி, ரிஷபராசிக்கு நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசியை புடிச்சிட்டு தான் வருவார். தேவையில்லாத, அதாவது சனி ஏன் வராருன்னா சிற்றின்பத்தை அதிகப்படுத்தி அதனால மதிமயங்கி தன் வாழ்க்கையை இழக்கக்கூடிய ஒரு தருணத்தில் சனி என்று சொல்லக்கூடிய ஒரு சாஸ்திரக்காரகன் நம்மிடம் வந்து பேரின்பமே, பேரின்பத்திற்கு வித்தாக இருக்கக்கூடிய இறை கடாட்சமே உண்மையானது அப்படிங்கிறத காட்டிட்டு போறதுதான் ஏழரை சனி. வேற எதுவுமே இல்லை. இது வந்து 7.5 வருஷத்துக்கு ஒருத்தர் வருங்கிறது கிடையாதுங்க. 30 வருஷம் ஒரு மனிதனோட ஆயுள்ல ஏழரை சனி 7.5 வருஷம், கண்டச்சனி 2.5 வருஷம், அஷ்டம சனி 2.5 வருஷம், அர்த்தாஷ்டம சனி 2.5 வருஷம், மொத்தம் 15 வருஷம், ஒரு 30 வருஷம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில. அது போக ஒரு சனி புத்தி தசா புத்தியில ஏதாவது ஒரு 5 வருஷம், மொத்தம் ஒரு 30 வருஷம்னா மனிதனுடைய வாழ்க்கையில 20 வருஷம் அவர் எடுத்துக்கிறார். அப்ப 60 வருஷம்னா 40 வருஷம் அவருடைய பயணங்கள் நம்மளை தொடரும். மத்த அந்த 20 வருஷம் தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய உண்மை பொருள். அதுல நேர்மையா தான் நம்ம இருப்போம். இந்த தப்பெல்லாம் நடக்கிறதெல்லாம் இதுல காட்டி கொடுத்து நம்மளை தெளிவுபடுத்துவார் அப்படிங்கிறதா உண்மை ஒரு விஷயம். அடுத்தது ஜென்ம சனி வர்றப்போ யாரையும் நம்பாதீங்க, எக்காரணத்தை கொண்டு யாரையும் நம்பாதீங்க. நிறைய விரயமாகும், போனது போயிட்டு போகட்டும். நீங்க மருத்துவ செலவாகுது, தேவையில்லாத விரைய செலவுகள் ஆகுது இப்படிங்கிறதெல்லாம் இருந்தா போனா போயிட்டு போகட்டும். ஆனா உயிருக்கு பயம் இல்லாம இருந்துக்கலாம். நிறைய காசு பணம் சொத்து வருது அப்படின்னாக்கா கொஞ்சம் பயக்கணும். முதல் சுற்று ரொம்ப அடி உழுகும், ரொம்ப கவனம் தான். ரெண்டாவது சுற்று விரயங்களை கொடுக்கும், ஆனா சுப விரயங்களா கொடுக்கும். மூணாவது சுற்று மருத்துவ செலவை அதிகப்படுத்தும், அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்பிக்கை துரோகத்தை வெளிக்காட்டும். யாரையும் சார்ந்து இருக்காதீங்க. மூணாவது சுற்றுலாம் வந்து ஒருத்தரை சார்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். ஆனா அதுல இருந்து கொஞ்சம் தப்பிச்சு வெளியே வரக்கு பாருங்க. ஏன்னா அங்க உங்களுக்கு அவமானங்கள் வரும், தேவையில்லாத ஒரு வேஸ்டேஜா உங்களை யூஸ் பண்ணுவாங்க. முடிந்த அளவுக்கு யாருக்கும் சிரமங்களை கொடுக்காம தனித்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டத்தை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மனிதன் வரும் பொழுதும் தனியே, போகும் பொழுதும் தனியே அப்படிங்கிறது இப்ப ஏழரையில காட்டிடுவார். தனிச்சு தான் நிக்க போறீங்க, தனிச்சு நின்னு ஜெயிக்க போறீங்க. நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். தனிச்சு நின்னு போராடி வெற்றி பெற்று நான் இப்படிதான் இருப்பேன், இதுதான் என்னுடைய திறமை, என்னோட விஷயம் இதுதான். உங்களுக்கு உள்ள உங்க மனசுக்குள்ள உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய திறமைய, உங்களுடைய வெற்றிய, உங்களுடைய போராட்டத்தை, உங்களுடைய தைரியத்தை எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, என் உடம்பு எனக்குள்ள இருக்கிற புலியை தட்டி எழுப்பிடாதீங்க, சிங்கத்தை தட்டி எழுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதெல்லாம் இப்ப தட்டி எழுப்பக்கூடிய காலம் தான். அதுக்கு என்ன வேணும்? ஒரு உந்துதல் வேணும். உந்துதல் எப்படி வரும்? ஒரு அவமானமோ, ஒரு பழிபாவங்களோ, ஒரு கெட்ட ஒரு சவகாசமோ, லாக் ஆகிறதோ, இதெல்லாம் இருந்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு திருந்துறோம். இயற்கையாகவே அதெல்லாம் நீங்க திருந்திட்டீங்க, இயற்கையாகவே எந்த பிரச்சனையும் இல்ல, நல்வழியில போறீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு இல்லை. அதனாலதான் சொல்லுவாங்க ஏழரை சனி வரப்ப நேர்மையா இருங்க, தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு. அப்ப இயற்கையாகவே நீங்க எந்த தப்பும் பண்ணல, எந்த விஷயமுமே கரெக்டா போகுது அப்படின்னா உங்க முற்பிறவியினுடைய கர்ம வினை மட்டும்தான் கழியும். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா இந்த டைம்ல தான் வந்து தேவையில்லாம தப்பான தொடர்புகளை கொடுக்கும், குறுக்கு வழியை சிந்திக்க வைக்கும், மற்றவருடைய தப்பான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப உங்களை கூட சேர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நேரம் சரியில்லாதவங்களும் சேருவாங்க. நேரம் சரி இருக்கிறவங்க யாருமே சேர மாட்டாங்க. நேரம் சரியில்லாதவங்களோட தான் கான்டாக்ட் கொடுக்கும். அப்போ தனிச்சு நின்னு போராடுனீங்கன்னா நிச்சயமா வெற்றி உண்டு. வலிக்கும் வேதனைக்கும் அப்புறம் அனுபவத்துக்கு அப்புறம். அது முடியல, மன பலம் இல்லை அப்படின்னா நேரா இறைவன் கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிடணும். வேற வழியே இல்லை. உங்க இஷ்ட தெய்வம், உங்க குல தெய்வம், சிவன் வழிபாடு, பைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இப்படி போய் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டால் அவர் பாத்துக்குவார், அவர் தடுத்துருவார். அனுபவிக்கிறது அனுபவிக்கணும். அதாவது பெருசா அடிபடுறது சின்ன அடியப்படும். தலையில அடிபட்டு தலையில அடிபட வேண்டியது தலப்பாகையோட போயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் நடக்கும். 100 மீட்டர்ல வரக்கூடிய பால், ஒருத்தர் 100 மீட்டர்ல நம்மளை அடிக்கிறாங்கன்னா அந்த ஸ்பீடுக்கும் 10 மீட்டர்ல இருந்து அடிக்கிற ஸ்பீடுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? இறைவன் கிட்ட கண்டிப்பா சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா அந்த 10 மீட்டர் ஸ்பீடு தான், ஸ்பீடோட வழிதான் உங்களுக்கு கிடைக்கும். சரணாகதி நீங்க அடையலையா 100 மீட்டர் ஸ்பீடை அடிக்க வச்சு உடைச்சு உங்களை அங்க சரணடைய வைப்பார். அதுதான் சனி பகவானுடைய வேலை. இந்த பிறவியில, இந்த மானிட பிறவியில சிற்றின்பம், பேரின்பம், ஆசை, காமம், இது போல நிறைய சொல்றோம் இல்லைங்களா? பஞ்சமகா பாதகங்கள், பெண்ணாசை, பொன்னாசை, நகை, சொத்து, இதெல்லாம் எல்லாமே இந்த பூலோகத்துல இந்த மானிட பிறவில எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. ஆனா நாம ஏன் இதுக்காக ஓடுறோம்? அப்ப நம்ம எதுக்காக இங்க பிறந்திருக்கிறோம்? இங்க பாருங்க, ஏழரை சனி நடக்கிறப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எல்லாருமே எனக்கு இந்த மறுபிறப்பே வேண்டாங்க, இந்த பிறவியோட எனக்கு போதும் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க மகர ராசி சொல்லுவாங்க, கும்பராசி சொல்லுவாங்க, ஏழரை சனி யாருக்கெல்லாம் முடிஞ்சிட்டு வந்திருக்குதோ அவங்களெல்லாம் கேளுங்க, இந்த வார்த்தை சொல்லியே தீருவாங்க. அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கும். அப்ப அதற்குத்தான் நம்மளை ட்ரெயின் பண்றார். அந்த இறைத்தன்மையை நம்ம யார், நம்ம ஆன்மா யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் பீரியட் தான் இந்த ஏழரை ஜென்ம சனி. அதனால பயக்காம இறைவன் கிட்ட சரணடைஞ்சிருங்க அப்படிங்கிறத என்னுடைய ஒரு சின்ன கருத்து. அடுத்தது பாருங்க, இந்த சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல உங்களுடைய ஜாதகத்துல குரு இருந்துட்டால் பெயர், புகழ், மதிப்பு குறைஞ்சு மறுபடியும் ஏத்தி கொடுப்பார். குறையும், குறைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் மீண்டும் அதை புதுப்பித்து கொடுப்பார். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவார், தொழிலை வளர்த்துவார், தொழிலை தேடி ஓட வைப்பார், அடுத்த தொழிலுக்குண்டான அடுத்த கட்டத்துக்கு போராட வைப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல செவ்வாய் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், 2 9ஆம் அதிபதி, குடும்பத்தை பிரிஞ்சு நிக்கிறீங்க, குடும்பத்துல பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அப்ப அது பிரச்சனை எப்படி வராம இருக்கும்? பேச்சு குறைக்கணும். அப்ப ரெண்டாம் இடங்கிறது பேச்சு தானே, பேச்சு 2 தான், குடும்பம் 2 தான். அப்ப பேச்சால குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, அதெல்லாம் நிறுத்து அப்படிம்பார். பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் கவனமா இருக்க வைப்பார். பூர்வீக சொத்து, சொத்து பிரச்சனை, அப்பா மூலமாக அப்பாவுக்கு உதவிகள் செய்யறது, இதுல இருக்கக்கூடிய தடை தாமதங்களை உடைச்சிருவார். அப்ப அப்பாவுக்கு உதவி செய்ய வைக்கிறது, அது மூலமா உங்க கர்மாவை கழிப்பது, பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை விளக்குவது, உயர்கல்வி படிப்பதற்கு ஒரு ப்ராசஸிங் ஓடுறது, இந்த ஜென்மசனியில நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் தடை தாமதமா இருக்கும். ஆனா அது உங்க வாழ்க்கைக்கு தேவையானது மட்டும்தான் அவர் கொடுப்பார். இப்ப இந்த ஏழரை சனி ஜென்ம சனியில நடக்கிறது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது மட்டுமே, தேவையில்லாத கொடுக்கவே மாட்டார். அடுத்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, கண்டிப்பாக நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை காட்டி கொடுத்துருவார். இந்த தப்பை மீண்டும் செய்ய விட மாட்டார். மறைமுக தொடர்பு இருந்தாலும் அதை கட் பண்ணி விட்டுருவார். அது வந்து நீங்களா கட் பண்ணிட்டீங்கன்னா தப்பு இல்லை. இல்லைன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அவமானப்படுத்தி, ஏன்னா எட்டாம் இடங்கிறது அவமானம், அவமானத்தை படுத்தி தலைகுனியை வச்சு மறுபடியும் மீண்டும் வர வைப்பார். அப்ப மூணாம் இடங்கிறது இளைய சகோதரர் மாமனார். அப்ப அவருடைய குணங்கள் நல்லவரா கெட்டவரா, அவங்களை நம்பலாமா வேண்டாமா அதெல்லாம் காட்டிடும். கடுமையா முயற்சி பண்ண வச்சுக்கிட்டே இருப்பார். 10 தடவை தோத்தாலும் 11வது தடவை மறுபடியும் எந்திரிச்சு ஓட வைப்பார். அடுத்து புதன். இந்த புதன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில வீடுகளோ சொத்துக்களோ இல்லாம இருக்கு, வாடகை வீட்டுல இருந்தீங்கனாலும் கூட அடுத்த சொந்த வீடு கட்டணுங்கிறதுக்கு அந்த உழைப்பை தேடி ஓட வைப்பார். பழைய வீடு வித்துட்டு புதிய வீடு வாங்குறதுக்கோ, பழைய சொத்துக்கள் வித்துட்டு புதிய சொத்துக்கள், பழைய வண்டி வித்துட்டு புதிய வண்டி வாகனத்தினுடைய அமைப்போ, இதெல்லாத்துக்கும் உண்டான விஷயங்களை தேர்ந்தெடுத்து கொடுப்பார். அதற்குண்டான என்னென்ன பண்ணணும், எப்படி செய்யணும், எங்க போகணும், எங்க வரணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுக்கும். அப்ப அவரே உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் ஆகுறதுனால கண்டிப்பாக திருமணம் ஏதாவது, நிறைய பேர் சொல்றாங்க ஜென்மசனியில் திருமணம் பண்ணக்கூடாதாமா, ஜென்மசனியில் திருமணம் பண்ணுனா நிறைய கஷ்டங்கள் வருமா. ஒரு ஜாதகருக்கு ஏழரை சனியில தான் திருமணம் நடக்கும், ஏழரை சனியில தான் வீடு கட்டுவாங்க, ஏழரை சனியில தான் சொத்து சேரும், அது ரெண்டாவது சொத்துனா கண்டிப்பா சேரும், முதல் சொத்து அனுபவத்துக்கு அப்புறம் நடக்கும். அப்ப திருமணம், குழந்தை எல்லாமே ஏழரை சனி தான் நடக்கும். ஒருத்தருக்கு அப்படி நடந்திருந்தா போய் பாருங்க, உங்களுக்கு அப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும். ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு மன வலி வேதனைகளுக்கு அப்புறம் கொஞ்சம் கடின உழைப்புக்கு அப்புறம் நடக்கும். கண்டிப்பாக திருமணம் நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்துங்களும் கிடையாது. வரன்கள் மட்டும் அமைச்சுக்கிறதுல கொஞ்சம் தடைகளாகும், தாமதங்களாகும், கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும், பிடித்த வரன் கிடைக்காம இருக்கலாம். ஆனா அதுதான் உங்களுக்கு உண்டான வரன் ஏதோ அதை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு, அதுதான் உங்களுடைய வரன். எதிர்பார்ப்புகள்ல பெருசா நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ, தசாபுத்தி நல்லா இருந்தா எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா எதிர்பார்ப்போட கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. அந்த வாழ்க்கை சுகமான வாழ்க்கையாக இருக்கும். குறைகளோட ஒரு ஒரு உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறப்போ குறைகளோட ஒரு வரனை ஏத்துக்கிட்டீங்கன்னா அந்த வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக மாறும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்க பார்ட்னரோட நிலையை சொல்லிடுது. பார்ட்னர் இருக்கலாமா, பிரிஞ்சிடலாமா, பார்ட்னர்ல காசு வேணும்ல ஏமாறுறீங்களா இல்லையா, அல்ல நல்ல பார்ட்னரா, தொழிலை தொடர்ந்து பண்ணலாமா, இதெல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவார். அடுத்தது சூரியன். இந்த சூரியன் யாரு? ராசிக்கு 6 குடையவர். இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்துட்டாலும் நோயை கொடுப்பார், அல்லது உள்ள இருக்கக்கூடிய நோயை காட்டி கொடுப்பார், அதுக்கு செலவு செய்ய வைப்பார். சார், ஒரு குடும்பத்துல கர்மா கழியுது ஒரு மனிதருக்கு அப்படின்னா நோய், வலி, அழுகை, கண்ணீர், வேதனை, தாங்கிக் கொள்ள முடியாத டிப்ரெஷன், இதுலதான் கர்மா கழியும். ஒரு மனிதனுக்கு கர்மா கழியக்கூடிய காலகட்டத்துல அவன், அதாவது புண்ணிய கர்மா பாவ கர்மா ரெண்டுமே ஈக்குவலா கழிஞ்சுதுன்னா அவன் இறைவனிடம் சரண, இறைவன் கிட்ட போயிடுவாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு ஆயுள் அவ்வளவுதான். அப்ப அதை ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியவர் சனிதான். ரொம்பவும் கெடுக்க மாட்டார், ரொம்பவும் உயர்த்தி வைக்க மாட்டார். அது அவங்க அவங்களுடைய ஜாதகத்துடைய கர்ம கணிப்பு படிதான், ஜாதக தசாபுத்தி படிதான். 10ஆம் இடத்தை தொடர்பு நம்ம 10ஆம் இடத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் ஒருத்தனுடைய கர்ம கணக்கு என்ன அப்படிங்கிறது. அப்ப அதை வந்து ஈக்குவல் பேலன்ஸ் பண்ணணும். ரெண்டு கர்மாவும், அதாவது புண்ணிய கர்மாவும் கழிந்து பாவ கர்மாவும் கழியக்கூடிய காலகட்டத்துல மனிதன் இந்த பூலோகத்தை விட்டு ஒன்னா சொர்க்கமா நரகமா இறைவனிடமா, அது அவனுடைய வாழ்க்கை வாழ்ந்ததை பொறுத்து இருக்கும். அது வந்து இயற்கை, அது எல்லாமே காட்டி கொடுக்கும். அப்ப உங்களுக்கு 6ஆம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு. அப்ப நோயில தான் வந்து உங்களுக்கு கர்மா கழியும். அப்ப கடனை ஏற்படுத்தும், லட்சக்கணக்கான கடனை ஏற்படுத்தும். வாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. சொந்தமா உழைக்கிறதுக்கோ அல்லது வந்து பணம் செலவு பண்றதுக்கோ அல்லது வந்து வருமானத்துக்கோ வழி கொடுக்காது. ஆனா கடனை சீக்கிரம் கொடுத்துரும். கடனை வாங்கி அதை அவமானப்படுத்துறதுக்கு எல்லா வழிகளும் கொடுக்கும். அப்ப ஏன் அதை கொடுக்குது? நீ மீண்டும் கடன் வாங்கக்கூடாது, கடன் இல்லாம சிக்கனமா எப்படி வாழ்றது, உன்னோட தேவை, உன்னோட லிமிட் என்ன, உன்னோட கெப்பாசிட்டி என்ன, அதுக்கு அளவா வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்றதுக்காக தான் வர்றது அந்த இடத்துல. அப்ப அடுத்தது பாருங்க, உங்களுக்கு வேலையில உங்களுக்கு துரோகங்கள் நிறைய நடக்கும். வேலையில மேலதிகாரிகள் மூலம் ரொம்ப டார்ச்சர், கடின உழைப்பு, எஃபர்ட் போட்டு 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 பேரும் புகழுமே கிடைக்கல. நாள் ஃபுல்லா உழைக்கிறேங்க, டியூட்டி வந்து 6 மணிக்காக இருந்தாலும் நான் வந்து 9 மணி வரைக்கும் நான் டியூட்டி பார்த்து கொடுத்துட்டு வர்றேன். ஆனாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பார்த்து கொடுத்துட்டு வரேன். அதுல சேலரியும் கிடைக்கல, பேட்டா வருமானம் கிடைக்கல, திட்டுதான் அதிகமா கிடைச்சிருக்குது. இதெல்லாம் நடக்கும், இந்த 2.5 வருஷத்துல நடக்கும், போயிட்டு போகுது. உங்க கர்மா கழுகுதுன்னு நினைச்சுக்கோங்க. இந்த 2.5 வருஷம் எது வந்தாலும் ஏத்துக்கோங்க. எது வந்தாலும் நல்லது கெட்டது எது வந்தாலும் ஏத்துக்கோங்க. அந்த மனோபக்குவத்தை மட்டும் வரவழைச்சுக்கோங்க. இறைவனிடம் சரணடையுங்க. அப்ப இந்த 2.5 வருஷம் நீங்க இறைவனிடம் வேண்டுவது என்னவா இருக்கணும்னா, இறைவா நீ என்னோட கர்ம பலனை நான் அனுபவிக்க போறேன், இது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் என் கூட நீ இரு, எனக்கு அந்த மனோ தைரியத்தை கொடு, வலிமையை கொடு, அந்த பிரச்சனைகளை தாங்கக்கூடிய தைரியத்தையும் மன பக்குவத்தையும் எனக்கு கொடு, எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை எனக்கு கொடு அப்படிங்கிறது மட்டுமே உங்க பிரார்த்தனையை முதல்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய மகாபாரத கதையில என்ன சொல்லியிருக்காங்க, அர்ஜுனன் கடவுளே எனக்கு துணை இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனாலதானே அவர் ஜெயிச்சார். மற்ற போர் படைகள் அத்தனை இருந்தாலும் துரியோதனன் வந்து தோற்றுத்தானே போனார். அப்ப இறைவனிடம் சரணாகதி அடைவதை தவிர வேற வழி கிடையாது. யாராக இருந்தாலும் என்ன வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இறைவனிடம் சரணாகதி அடைந்து விடுங்கள், வேற வழியே இல்லை. அதே போல அவர்கிட்ட போய் வேண்டும் பொழுதும் இறைவா என் கூட இரு, எனக்கு துணை இரு, இது போல சில விஷயங்கள் எல்லாமே அவர்தான். அதே போல அவருடைய நாமங்கள், நீங்க என்ன தெய்வத்தை வேணா வழிபாடு பண்ணுங்க, அந்த தெய்வத்தினுடைய மந்திரங்களை உருவேத்திக்கோங்க, அந்த மந்திரத்தை அனுதினமும் சொல்லுங்க. எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் உங்களை ஒரு கட்டு போட்ட மாதிரி அந்த மந்திரம் காப்பாத்தும். அதுல மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. இறைவனிடம் கேட்க வேண்டியது உங்களை பாதுகாப்பதற்காகவும் உங்களுடைய வலியை தாங்குவதற்கும் உங்களுடைய மனோ பக்குவத்தையும் அதே போல மன ரீதியாக வரக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும், உடல் ரீதியாக வரக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு நீயே பொறுப்பு அப்படிங்கிறத மட்டும் விட்டுருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் நிச்சயமாக கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ ரீதியான ஒரு உண்மை. நன்றி நண்பர்களே. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல, இப்ப நீங்க சிலையா ஆக போறீங்க, அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமாக இறைவன் கூட இருந்து அனைத்தையும் செயல்படுத்தி கொடுப்பார், நல்ல வகையாக செயல்படுத்தி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.
மீன ராசி அன்பர்கள், பொதுவா மீனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து பாருங்க, குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். குரு ஆதிக்கம் இருந்தாலும் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி அப்படின்லாம். ஆக சுக்கிரன் உச்சம் அப்படின்றதுனால பொதுவாகவே மீன ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, உலகத்துல இருக்க எல்லா கம்ஃபர்ட்டையும் அனுபவிக்கணும், நான் எப்பயுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல தான் இருக்கணும், எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். பொதுவா சனியினோட பார்வை 3, 7, 10 இல்லைங்களா? அப்ப ஜென்ம சனியா இருந்து 3ஆம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப இளைய சகோதரர் தைரியஸ்தானத்தை பாக்குறாரு. உங்க தம்பி இருக்காங்க, அவங்கள முழுசும் நம்பி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய கன்சர்ன் வச்சுட்டு இருக்கீங்க. அவங்கள முழுசுமே நம்பி எல்லா பொறுப்பும் உங்க தம்பி கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க அப்படின்னும் போது அதுல உங்களோட கண்ணும் இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, முழுசும் அவங்க வந்து நம்பி இருக்கும்போது அவங்க வந்து நம்மள முழுசும் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. 100% இல்ல, ஏமாத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இல்லைன்னா இவ்வளோ நாள் வந்து நான் செஞ்சேன்னா இப்ப என்னால முடியல அப்படின்னு அந்த வேலையை பாதியிலே வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டு போயிடுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பட் இருந்தாலும் பர்சன்டேஜ் விகிதம் எப்படி இருக்கு அப்படின்னா 30 to 35% உங்களுக்கு நற்பலன்கள் வரும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்கும் மேல தசா புத்தி சூப்பரா இருக்கு அப்படின்னும் போது இந்த பர்சன்டேஜ் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகும். ஆனா சனி வந்து சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்த தான் செய்வாரு. பைரவர் காப்பாத்துவாரு அப்படின்றதுல எந்த விதத்திலையும் சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். வாழ்த்துக்கள்.
மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பெயர்ச்சியிலேயே பெயர்ச்சியாகின்ற சனி பகவான் உங்க ராசிக்குள்ளதாங்க வர்றார். ஏற்கனவே 2.25 வருஷம் விரயச்சனி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இருந்து ஆல்ரெடி அவர் அவர் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அந்த விரயமாகிறது, அலைச்சல்களை ஏற்படுத்துறது, நட்புன்னா என்ன, உறவுன்னா என்ன அப்படின்னு சில சூழ்நிலைகளுக்குள்ள உங்களை கொண்டு போயிட்டு சில உறவு கசப்புக்களை, சில நட்பு கசப்புக்களை, சில பணம் சார்ந்த கசப்புக்களை, சில தொழில் சார்ந்த கசப்புக்களை, சில மருத்துவ செலவுகளை கொடுத்து இப்போ கொண்டு வந்திருப்பார். இப்போ இந்த ஜென்ம சனி தான் அனுபவங்களை அதிகமாக எடுக்கிற பீரியட். ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுங்களேன், ஜென்ம சனியும் அட்டமத்து சனியும் கோச்சாரத்தில் மிக பலமானவை. ஜாதக பலனையை கொஞ்சம் அழுத்தி அதாவது கோச்சாரம் 10% தான். ஆனால் இந்த ஜென்ம சனி அட்டம சனி வரும்போது மட்டும் அது ஒரு 20-30% கொஞ்சம் வலுத்து செயல்படும். அதனால உங்க சுயஜாதகம் பலமா இருந்துச்சுன்னா பெரிதா பயப்பட வேண்டாம், சமாளிச்சிருவீங்க. சுயஜாதகப்படி இந்த தசாபுக்தி சரியில்லைன்னா எல்லாவற்றிலும் நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஹெல்த் ரிலேட்டடா அடிக்கடி தொந்தரவுகள் வரும். குடும்ப வாழ்க்கையில் நிதானம் தேவை. தேவையில்லாத கருத்துக்களை பேசுறதுனால குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிவினை அப்படின்னு நகரக்கூடியது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டுருவீங்க. ரொம்ப கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாம அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக நான் இதை செய்கின்றேன், அதை செய்கின்றேன், எதையாவது ஒன்று தொழில முதலீடு போடுறது, இல்லை நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்கிற மனுஷன் அங்கிருந்து வந்து தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான வேடிக்கையான விஷயங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் எதுவும் பண்ணிடாதீங்க. அதாவது சுருக்கமாக என்ன சொல்ல வரேன்னாங்க, ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம், குடும்பம்னு எதுலையும் நான் சிறப்புன்னு சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ண சொல்றீங்கன்னு கேட்பீங்க. இது கோச்சாரம் 10% தான். உங்க சுயஜாதத்தை பொறுத்து தான் முழு பலன். இந்த 10% உட்பட இது சரியா இல்லை. எதுவுமே நான் நற்பலன்னு சொல்ற அளவுக்கு சரியா இல்லை. ரெண்டே ரெண்டு நல்ல பாயிண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொத்து வாங்கலாம், சுபவிரயம் செய்யலாம், வீடு கட்டலாம், இது நல்ல அமைப்பு. ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் வேலை போகிறதுக்கான அமைப்புகள் இப்போ உண்டு. வெளியூர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது ரெண்டு தான் நல்லதுன்னு நான் சொல்ல முடியும். வேற எதுவுமே இந்த காலகட்டத்தில் பெருசா சிறப்புன்னு சொல்ற அளவுல இல்லை. கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது. வளரலனாலும் பரவாயில்ல, இருக்கிறத கீழே விட்டுறாம பார்த்துக்கிறது மிக மிக அவசியம். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.